வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுறேன். நமக்கு முன்னாடி மிக முக்கியமான மூன்று சவால்கள் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். ஒன்னு ஹெல்த், இன்னொன்னு வெல்த், மூணாவது ரிலேஷன்ஷிப். இந்த மூன்று விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் நம்ம ஹெல்த்துக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? ஆரோக்கியம் தானே செல்வம். ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா மற்ற எல்லாம் இருந்தும் என்ன பயன்? அதனால மிக முக்கியமான மூன்று சுய கட்டளைகளை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தூங்கணும். சுய கட்டளைகள்னா என்ன? நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் கட்டளைகள் சுய கட்டளைகள். இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லும் போது சில வாக்கியங்கள் இருக்கும். அதை திரும்ப திரும்ப சொல்லும் போது நம்மளோட மைண்ட் ஆரா, பாடி ஆரா இன்க்ரீஸ் பண்றதை நீங்க பார்க்க முடியும். இதை எப்பெல்லாம் சொல்லலாம்? எப்ப வேணா சொல்லலாம். எந்த ஒரு சுய கட்டளையும் சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மனோதிடம் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்க பார்க்கலாம். ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு பிரசன்டேஷன் கொடுக்குறீங்க, எந்த ஒரு செயலுக்கு முன்பும் அதற்கு ஏற்றாற் போல சுய கட்டளைகளை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா 100% சக்சஸ் இருக்கு. இன்னைக்கு அந்த மிக முக்கியமான மூன்று ஆரோக்கிய சுய கட்டளைகளை நம்ம பார்க்கலாம்.
என் உடலுக்கு ஓய்வு கொடுப்பது என் பிறப்புரிமை. என் உடலுக்கு ஓய்வு கொடுப்பது என் பிறப்புரிமை. என் உடலுக்கு ஓய்வு கொடுப்பது என் பிறப்புரிமை. என் உடல் புனிதமானது, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் உடல் புனிதமானது, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் உடல் புனிதமானது, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் உடலின் வலிமையை மதிக்க நான் உடற்பயிற்சி செய்கிறேன். என் உடலின் வலிமையை மதிக்க நான் உடற்பயிற்சி செய்கிறேன். என் உடலின் வலிமையை மதிக்க நான் உடற்பயிற்சி செய்கிறேன்.
நண்பர்களே, இது போன்ற சுய கட்டளைகளை தொடர்ந்து நீங்க 21 நாள் சொல்லி வந்தீங்கன்னா உங்களோட மைண்ட் ஆரா, பாடி ஆரா மாறுறதை நீங்க உங்களாலே உணர முடியும். இது போன்ற இந்த சுய கட்டளைகளை தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். See you on top.